வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு நான் வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், புரியுங்களா? பேச போகிறோம், சொல்ல போகிறோம், கவனமாக கேளுங்க. பள்ளி மாணவர்கள் அனைவரும் கவனமாக கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்களை பற்றி பேசுகிறோம். இப்போ எல்லாமே எக்ஸாம் நேரம், எல்லாருக்கும் பரீட்சை ரொம்ப நெருங்கிடுச்சு. இந்த பரீட்சையில் வந்து எல்லாருமே தேர்ச்சி பெறணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஹயக்ரீவரை வணங்க வேண்டும், புரியுங்களா? ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் அவரை என்னைக்கு வழிபாடு பண்ணணும், எப்படி வழிபாடு பண்ணணும், அதுக்கு உண்டான கோயில் எங்கே, அந்த ஏரியா நம்ம ஏரியாவில் எங்கே இருக்குது அப்படி தேடி கண்டுபிடிச்சி அவரை வந்து வணங்கி வந்தால் கல்வியில் தேர்ச்சி பெறுவீர்கள். நிச்சயமாக கல்வியில் தேர்ச்சி பெறுவீங்க. ஞாபக சக்தி நிச்சயமாக கொடுப்பார். நாம் கற்றதை நினைவுபடுத்துவார் இந்த ஹயக்ரீவர். லக்ஷ்மி ஹயக்ரீவரை நீங்கள் வழிபாடு பண்ணணும், புரியுங்களா? எல்லாருக்கும் இந்த எக்ஸாம் நேரத்தில் நிறைய படிப்பாங்க, நிறைய ஞாபகத்தை வச்சுக்க மாட்டாங்க. அப்படி வச்சுக்கும் போது நம்மளுக்கு அந்த நினைவில் வரணும்னா கண்டிப்பாக இறைவனை வந்து தியானிக்கணும், பிரார்த்திக்கணும், எல்லாமே செய்யணும், புரியுங்களா? கண்டிப்பாக செய்யணும். சரி, நம்ம எங்கள் ஏரியாவில் வந்து காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐயம்பேட்டைகளையும் ஏகாம்பேட்டைக்கும் நடுவில் ஒரு மறைக்கப்பட்ட தெய்வம் பெருமாள் வந்து இருக்கார். அந்த பெருமாள் யார் அப்படின்னு கேட்டால் ஸ்ரீ கமலவல்லி தாயா சமேத ஸ்ரீ அழகிய மணவாள பெருமாள். அந்த பெருமாள் கோயிலில் இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் ஒரு அதிசயம் நடக்க போகுது. ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவரோட மகா யாகம் நடக்க போகுது. அனைவரும் பள்ளி மாணவர்கள் கலந்து கொள்ளலாம். இலவசமாக இந்த பூஜைகள் நடக்கிறது, யாருக்கும் எந்த கட்டணமும் கிடையாது. பூஜைகளில் கலந்து கொள்ளுங்கள், லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபாடு செய்யுங்கள், கல்வியில் தேர்ச்சி பெறுவீர்கள் நிச்சயமாக. வரும் ஞாயிறு மங்களகரமான குரோதி வருடம், உத்தராயண புண்ணிய காலம், மாசி மாதம் 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் அந்த யாகத்தில் பூஜைகள் தொடங்குகிறது. அந்த பூஜைக்கு நீங்கள் சென்று வந்தால், கலந்து கொண்டால் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள், தேர்ச்சியில் வெற்றி பெறுவீர்கள். எதுக்காக நாம் வந்திருக்கோம்? அன்னைக்கு வந்து மூல நட்சத்திரம், அன்னைக்கு கரணம் வந்து பத்திரை கரணம். அன்றைய திதி தசமி திதி காலைல 11:30 இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஏகாதசி திதி. இத்தனை நன்மைகளும் அந்த திதியில் இருக்குது. கரெக்டாக அந்த ஞாயிற்றுக்கிழமையில் 12 12 குரு வரையும் படிப்புக்கூடியவர். அந்த குரு வரையில் அந்த பூஜைகள் நடக்கும்போது, யாகங்கள் நடக்கும்போது அதில் கலந்து கொண்டால் வாழ்க்கையில் நிச்சயம் பெரிய தேர்ச்சி அடைவீர்கள், சரிங்களா? அந்த பெருமாள் வந்து 40 வருஷமாக மறைக்கப்பட்ட தெய்வம். எல்லாம் மறைச்சி வச்சு அது தெரியாத பண்ண இப்போதான் அறங்காவலர் குழுவால் அந்த வந்து நிறைய பேர் தெரிய வந்து இன்றைக்கி பல பேர் வந்து அந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கார்கள். வந்து வந்து அவங்களுக்கு வந்து வழிபாடு பண்ணி அவங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கிறது. யாருக்கெல்லாம் திருமண பிராப்தம் கிடைக்கவில்லையோ, யாருக்கெல்லாம் திருமண தடை விலகக்கூடியது, பெருமாள் தாயாரோடு சேவிக்கிறார். இந்த கமலவல்லி தாயோடு சேர்ந்து மணவாள பெருமாள் இருக்கார். ஒரு அற்புதமான காட்சி. அந்த காட்சியை போய் நீங்கள் போய் பார்க்கணும். அப்படி பார்த்து அவரை தரிசித்துட்டு வந்தால் திருமண வாழ்வில் நிச்சயமாக தடைகள் நீங்கும். அவரவர் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வந்து தோஷம் இருக்கே, யாருக்கெல்லாம் வந்து திருமண தடை ஏற்படுது, கல்யாணமே ஆகலைங்க, 30 வயசு 40 வயசு ஆயிடுச்சுங்க, மேரேஜே தடை வருதுங்க, எல்லாம் இந்த கேட்டால் ஒரு ஜோசியர் இந்த தோஷம் இருக்குன்றாங்க, ஒரு கேட்டால் தோஷம் இல்லைன்றாங்க, சுத்தமான ஜாதகங்க, அப்போ கூட எனக்கு திருமணமே நடக்கலைங்க அப்படி நினைக்கிறவங்க நிச்சயமாக இந்த ஸ்ரீ கமலவல்லி தாயார் சமேத அந்த அழகிய மணவாள பெருமாள், புரியுங்களா, அந்த கிராமம் ஐயம்பேட்டைக்கும் ஏகனாம்பேட்டைக்கும் உள்ள அந்த ஒரு கிராமங்களை ஏறுவாய் கிராமத்தில் அந்த வயல்வெளியில் இருக்கிற அந்த காட்சியே ஒரு அற்புதமான காட்சி. அது அந்த காட்சியில் போய் நீங்கள் போய் வழிபாடு பண்ணி பாருங்கள். ஜாதகத்தை எடுத்துன்னு போய் அந்த தாயார்கிட்ட போய் சேவிங்க, அந்த கமலவல்லி தாயார்கிட்ட ஒப்படைங்க, அவள் பார்த்துக்குவா. அவளுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும் யார் யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கோ, ஜாதகத்தில் தோஷம் அவருக்கு தெரியாதா, படைத்தவருக்கு தெரியாதா, தோஷ நிவர்த்தி செய்து அழகியா மணவாள பெருமாள் அந்த கமலவல்லி தாயார் சமேத மணவாள பெருமாள் இருக்கிற மாதிரி அவனுக்கும் ஜோடியாக அவங்க நிச்சயமாக அவங்க திருமண வாழ்வில் இல்லற வாழ்வில் சந்தோஷமாக இருப்பாங்க. கல்யாண தடை நீங்கி, கல்யாண தடையே வராது. இப்போது அந்த கோயிலில் வந்து இந்த வாரம் வரப்போகிற வாரம் 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தசமி திதியில் அன்னைக்கு வந்து பூஜைகள் மகா யாகம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் யாகம் நடக்கிறது. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். உலக நன்மைக்காக, இல்லைங்களா, மக்கள் நன்மைக்காக, கல்விக்காக, கல்வியை தேர்ச்சி பெறுவதற்காக இந்த மாசி மகம், இந்த மாசி மாதத்தில் ரொம்ப விசேஷம். இந்த மகா கும்பமேளா நடக்கிற இடம் மாதிரி அந்த இடத்துல அந்த அந்த அவரை போகும்போது பெருமாளை பார்க்கும்போது அந்த விசேஷ நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். நம்ம எதுவுமே எதிர்பார்த்து செய்யக்கூடாது. எல்லாமே பெருமாள்கிட்ட போய் ஒப்படைச்சிட்டா எல்லாமே அவர் படிப்படியாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல வழிகாட்டுதலாக இருப்பார். அதனால் எப்பவுமே தெரிஞ்சு கொள்ளுங்கள், புரியுங்களா? தெரிஞ்சு அதை வந்து முறையாக வந்து வழிபாடு பண்ணுங்க. இந்த புதன் மகாதசை வந்து 17 வருடம். அதனால தான் புதன்கிழமையில் அந்த பெருமாள் கோயிலுக்கு போய் 17 தீபங்கள் சரிங்களா? 17 தீபங்கள் ஒவ்வொரு வாரமும் நெய் தீபம், சுத்தமான பசு நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். நிச்சயமாக திருமண பிராப்தம் கிடைக்கும். அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். ஆராதனைகள் என்னவோ பெருமாளுக்கு துளசி மாலை கையால் துளசி மாலை கட்டி விடுங்க, புஷ்பங்கள் பூ கட்டி கொடுங்க. பெருமாளுக்கு என்ன செய்யணுன்றதெல்லாம் கிடையாது. ஆழ்வார்கள் திருவடியே சின்ன ராமானுஜர் மனசில் நினச்சிங்க, இருக்கிற ஆழ்வார் இல்லையோ, அது சிறு சிறு கோயில் தான், அது சின்ன கோயில் தான். ஆனால் 40 வருஷமாக அந்த கோயில் இருக்குது. மறைக்கப்பட்ட ஒரு தெய்வம் அப்படிங்களா? அவ்வளோ அற்புதமான தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம் பெருமாள். அவ்வளோ அவ்வளோ அற்புதமாக காட்சியளிக்கிறார். சிரிச்ச முகமாக இருப்பார் பெருமாள். கமலவல்லி மணவாள பெருமாள். மகாலட்சுமி கூட இருக்கும்போது சிரிப்பு வருமா வராதா? கண்டிப்பாக வரும். மகாலட்சுமி கூட இருக்கும்போது அவருக்கு நல்ல மகிழ்ச்சியோடு இருக்கிறார். அந்த மகிழ்ச்சியோடு அந்த பெருமாள் அவர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். சரிங்களா? அது வந்து பாருங்கள். புதன்கிழமை புதன்கிழமை காலை 6 to 7 புதன் ஓரையில் ஸ்ரீ கமலவல்லி தாயார் சமேத அழகிய அழகிய மணவாள பெருமாள். பெருமாளே அழகு, அதில் அழகிய மணவாள பெருமாளை வணங்கினால் சில சில அற்புதங்கள் நடக்கும். புரியுங்களா? அது எங்கே இருக்குதுன்னு நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். காஞ்சிபுரத்தில் ஐயம்பேட்டைக்கும் ஏகனாம்பேட்டைக்கும் நடுவில் உள்ள ஒரு ஏறுவாய் கிராமங்களில் உள்ள ஒரு கோயில் தான் இந்த கோயில், சிறு கோயில் தான். அவ்வளோ அற்புதங்கள், மறைக்கப்பட்ட தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம். இங்கே வந்து புதன்கிழமையானா தீபம் ஏற்றி எந்த ஜாதகம் உங்களுக்கு யார் தோஷம் சொல்கிறாங்களோ, யார் திருமண தடை சொல்லலாம், அந்த ஜாதகத்தை அந்த தாயாரோட மடியில் கால திருவடியில் போய் சேவிங்க. எல்லாமே அவர் பார்த்துப்பார். அந்த பெருமாள் பார்த்துப்பார். பொண்ணும் கொடுப்பார், பொருளும் கொடுப்பார். போயாழ்வார், பொய்கையாழ்வார், மங்களாசாசனம், மணவாள மாமுனிகள், சேனை முதலியார், வேதாந்த தேசிகர், இப்படி ஆழ்வார பேரை ஏதோ ஒரு பேரை வந்து நினச்சிட்டு நீ பெருமாளை போய் சேவிச்சிடுங்க, அற்புதமான நன்மைகள் நடக்கும். பெருமாளுக்கு ஆழ்வார் பேர் சொன்னாலே சந்தோஷம். அப்படி சொல்லி அவரை போய் நீங்கள் கேட்ட வரம் அவர் தராமல் இருப்பாரா? ஒருத்தர் சந்தோஷமாக இருக்கும்போது தான் நம்ம எதனா எது கேட்டாலும் கிடைக்கும். கோபமாக இருக்கிற நேரத்தில் போய் எது கேட்டால் கிடைக்குமா? கொடுக்கவே மாட்டாங்க. சந்தோஷமாக அவர் மன சந்தோஷமாக ஆழ்வார பேரை சொல்லியிருந்தால் அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷங்கள் கிடைக்கும் போது அவருக்கு அற்புதங்களை வந்து நிச்சயமாக செய்வார். சரிங்களா? பெருமாளை சேவிக்கிறது வந்து சாதாரணமான ஒன்றும் விஷயமே கிடையாது. அவர் அழைக்கணும். அவர் நினைத்தால் மட்டுமே அவரை சரணடையணும். போய் சரணடையணும். யாருமே அதை நினைக்கிறதில்லை. இதை கடைசி நாள் பெருமாளை சரணடையணும்னு நினைக்கணும். மனசார அவரை வந்து பெருமாளை சரணடைஞ்சணும். எதுவுமே நடக்காது.
எந்த கர்மாவும் கர்ம வினைகளும் தீர்ப்பவன் அந்த அழகிய மணவாள பெருமாள். சரிங்களா? அந்த பெருமாளை சேவிச்சுன்னா திருமண தடை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அத்தனை பேர்களையும் தீர்த்துருவார். அப்படி சரணடைங்க. இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னா எதுவுமே சொல்லலை. அந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது போய் சென்று அவர் பெருமாள் கோயிலில் போய் உங்கள் ஜாதகத்தை எடுத்துன்னு போய் வச்சு அர்ச்சனை பண்ணின்னு வாங்க. துளசி மாலாச்சு வேறு ஒன்றும் செய்ய வேணாம், தீபம் ஏற்றிட்டு வாங்க. என்ன அற்புதம்லாம் நடக்குதுன்னு பாருங்கள் வாழ்க்கையில். புதன்கிழமை புதன்கிழமை போங்க, பொன்னும் கொடுப்பார் பொருளும் கொடுப்பார் பெருமாள். பல ஏற்றங்களை அதிசயங்களை புகுத்துவார். அதை நிச்சயமாக நீங்கள் செஞ்சே ஆகணும். செஞ்சு பாருங்கள். யாருக்கெல்லாம் திருமண தோஷங்கள் இருக்கோ அவன் ஜாதகம்லாம் எடுத்துன்னு போய் பெருமாளோட கமலவல்லி தாயார் அவரோட மடியில் போய் சேவிச்சிருங்க. அவர் திருவடியில் போய் சேவிச்சிருங்க. பெருமாள் அழகிய மணவாள பெருமாளை சேவிச்சுட்டு ஜாதகத்தை வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு வாங்க. 17 தீபம் ஏற்றுங்க, 17 வாரங்கள் ஏற்றுங்க. ஏற்றும்போது அசைவ உணவை சாப்பிட்றாதீங்க. பெருமாள் கோயில் போயிட்டு வந்து பெருமாள் அசைவ உணவு சாப்பிட்றாதீங்க, சரிங்களா? நான்வெஜ் சாப்பிடாமல் இருங்க. பெருமாளை சேவிங்க, சில அற்புதங்கள் நடக்கும். அந்த கோயிலில் வரப்போகிற 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமையில் பிள்ளை கல்விக்காக அவங்க பசங்களோட படிப்புக்காக ஒரு யாகம் ஒரு விஷயம் நடக்குது. அந்த யாகம் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த ஹயக்ரீவர் பெருமாளை, லக்ஷ்மி ஹயக்ரீவர் பெருமாளை தரிசியுங்கள். அந்த யாகத்தில் கலந்துண்டாவே உங்களுக்கு நன்மை நடந்துடும். போய் அங்கே போய் கல்வா சேவிங்க. என்ன செய்யணும்? கல்வியில் தேர்ச்சி பெறுவார்கள் நிச்சயமாக. எல்லாருமே பாஸ் ஆவாங்க. அதில் ரெக்கார்டு வாங்கணும், ரெக்கார்ட் பண்ணணும் இல்லையா? அந்த ரெக்கார்ட் பண்ணணும்னா நீங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்யுங்கள். நம்ம படித்ததெல்லாம் கேள்வியெல்லாம் பதிலாகவே கிடைக்க வேண்டும். நம்ம படித்ததெல்லாம் ஆன்சராகவே வரணும். அப்படின்னா லக்ஷ்மி ஹயக்ரீவரை கண்டிப்பாக வணங்குங்கள். அவர் சோஸ்திரங்கள் கேளுங்கள், அவர் பிராயணம் செய்யுங்கள். அவரை காலையில் விடிகாலையில் ஏந்து பழுங்க, புதன்கிழமையில் செய்யுங்க. இதெல்லாம் செய்ய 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 ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லியே கும்பிடலாம், தப்பு கிடையாது. அந்த புதன்கிழமையை விட்டுருவாங்க. அதெல்லாம் புதன்கிழமை புதன்கிழமை சொல்கிறேன். புதன்னாவே பெருமாள் வந்துடுறாரு. அதனால் புதன்கிழமை புதன்கிழமை ஏன்னு சொல்கிறேன்னா, ஜோதிடத்தில் புதன் தான் பெருமாள். சரிங்களா? யார் புதன் கும்பிட்டா யார் பெருமாள் கும்பிட்டா யார் வலுப்பார்? புதன்களோட கிரகம் வந்து வலுக்கும். இந்த வருஷம் குரு பகவான் வந்து புதனோட ராசியான மிதுன ராசியில தான் பயிற்சி ஆகிறார். கல்விக்கு அதிபதி, புத்திக்கு அதிபதி, புத்தி உளவான் பலவான். அதனால் அந்த புதன் பகவானை வந்து வணங்கினால், பெருமாளை வணங்கினால் புதன் வந்து வலுப்பார். யாரெல்லாம் படிப்பு பிள்ளைகள் வந்து படிப்பு இருக்கோ படிக்கிறாங்களோ அவங்களாம் கல்வியில் தேர்ச்சி பெறணும். கண்டிப்பாக இந்த யாகத்தில் பயன்பெறுங்க. என்னோட வந்து அந்த கீழே வந்து எனக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் எதுனா இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அது டிஸ்கிரிப்ஷனில் அந்த கோயிலோட நம்பர், அறங்காவலர் உங்களோட நம்பர் கொடுக்குறேன். சந்தேகம் இருந்தால் கேட்டுங்க, சரிங்களா? எல்லாருக்குமே இலவசம் தான் யாகம் பண்ணுறது. அந்த யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். அனைவரும் பயன் பெறுவதற்காக அது பண்ணுறோம். மக்கள் அனைவரும் நன்மைக்காக, கல்வி நன்மைக்காக, எல்லோரும் குழந்தைகள் தேர்ச்சி பெறணுன்றதுக்காக இதை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதை மீண்டும் மீண்டும் நீங்கள் நினைவூட்டுறதுக்காக அதை வந்து சொல்கிறேன். ஏன்னா நாட்கள் வந்து குறைவாகவே உள்ளது. வரும் வாரம் தான், ஒன்றும் ஒரே வாரம் தான் இருக்குது. சண்டே, கம்மிங் சண்டே, அதாவது வரும் 23/5/2025 ஞாயிற்றுக்கிழமைக்கு அந்த கண்டிப்பாக வந்து நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணணும். அதுவும் ஹயக்ரீவர் இந்த யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். கல்வியில் யாரெல்லாம் தேர்ச்சி பெறணும்னு நினைக்கிறீங்களோ நிச்சயமாக கலந்து கொள்ளுங்கள், நன்மைகள் பெறுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.